நூறு கிராம் அளவுக்கு வெண்டைக்காயை வாஷ் பண்ணிவிட்டு காட்டன் கிளாத்தில் பாருங்கள், ஈரம் இல்லாமல் நல்லா பாருங்கள் தொடச்சி எடுத்திருக்கேன். இது இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. நம்ம பொரியல் கட் பண்ணுற மாதிரி இருந்தால் குட்டி குட்டியாக கட் பண்ணுவோம். குழம்புக்கு பார்த்திங்கன்னா இதை விட சின்னதாக தான் கட் பண்ணுவோம். இப்போ இந்த இந்த கிரேவிக்கு இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. அப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாத்திரம் சூடானதுமே இதில் அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆனதுமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை அதில் சேர்த்துடலாம். வெண்டைக்காயை எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணதுமே அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இதை ஃப்ரை பண்ணிக்குவோம். வெண்டைக்காய் வதக்கும் போதே பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காயோட வாசனை நல்லா சூப்பராக வீசுது பாருங்க. வெண்டைக்காய் இந்த மாதிரி வதக்கும் போது நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அந்த வலுவழுப்பு தன்மை இருக்காது. வலுவழுப்பு தன்மை போகிற அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிட்டோம். இப்போ இதை எடுத்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை ஒரு மிக்சிங் பவுலுக்கு பாருங்கள் மாற்றிட்டேன். வெண்டைக்காய் வறுத்த அதே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். ஜீரகம் எண்ணெயில் பொரிஞ்சதுமே மூணு பெரிய வெங்காயம். வெங்காயத்தை எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணி கண்ணாடி பத அளவுக்கு நம்ம வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்குவோம். சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வெங்காயத்தை நான் ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பத அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் அஞ்சாறு கருவேப்பிலை இலைகளை இதில் சேர்த்துக்குவோம் வாசத்துக்கு. கருவேப்பிலை இலைகளை வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது கூட ரெண்டு தக்காளி பழத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட்டு தக்காளி பழத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா சுண்ட வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்த்துறங்காட்டி பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் சேர்த்துருந்தேன். இப்போ ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் ஒன்றரை டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன். இல்லை நம்ம வந்து வெண்டைக்காய் தானே செய்கிறோம், வெஜிடேரியன் தானே, அதனால் அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க போதும். இதை லோ ஃப்ளேம்லேயே அரை நிமிஷம் நம்ம வதக்கிக்கலாம். மசால் பொடிகள் லைட்டாக ஃப்ரை ஆனதுமே லெமன் சைஸ் அளவுக்கு புளிக்கரைசல் அது இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சிடலாம். மசாலா நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இதை கூட எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காய்களை இதில் ஆட் பண்ணிடலாம். கூடவே பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்து இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். தண்ணியெலாம் எதுவுமே சேர்த்தக்கூடாது. வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா இந்த மசாலாலே தான் பார்த்திங்கன்னா குக் ஆகணும். பத்து நிமிஷம் இதை லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சிடலாம். கால் கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் சேர்த்துருக்கேன். மிக்சியில் சேர்த்துட்டு ஒரு அடி அடிச்சு எடுத்துடலாம். தயிர் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா க்ரீம் மாதிரி வந்திருக்கு. பத்து நிமிஷம் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே நல்லா பாயில் பண்ணிட்டேன். வெண்டைக்காய் பாருங்கள், ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி தான் எடுத்துருக்கோம். அதனால பத்து நிமிஷம் போதும் மசாலா கூட குக் ஆகிறதுக்கு. இப்போ இதை கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். முதல்ல ஜீரகத்தூள் நம்ம சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா கசப்பு தன்மை அதிகம் அதிகமாயிரும், அதுக்காக தான் நான் சேர்க்கல. இது கூடவே பார்த்திங்கன்னா கஸ்தூரி மேத்தி அதை கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மேத்தி சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா நல்ல மணமாக இருக்கும். தயிர் தயிர் வேண்டாம்னா நீங்கள் ஃபுல் க்ரீம் கூட சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூள், கஸ்தூரி மேத்தி, தயிர்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் நம்ம அடுப்பில் ஆனில் இருக்கக்கூடாது. தயிர் அடித்து சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா பிரி பிரியாக இல்லாமல் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சூப்பராக வந்திருக்கும். இந்த vendaikai gravy பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, சாதத்துக்கு கூட இட்லி தோசை கூட நீங்கள் சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெண்டைக்காய் பிடிச்சவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிக்கும். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.